Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Twelfth ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு அருமையான தகவல் வந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அது அப்படின்னா, தமிழ்நாட்டில் டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸுக்கு நேற்று தான் ரிசல்ட் வந்திருந்தது. எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ அடுத்தது காலேஜுக்கு போகிறதுக்காக காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் ஜாயின் பண்ணணும்னா அதுக்கு tngasa dot in அப்படின்னு ஒரு வெப்சைட்டு அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கு தமிழக தமிழக அரசு. அதில் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இதே நேரத்தில் டுவெல்த் எக்ஸாம் எழுதி அதில் எதிர்பார்த்த மார்க் வரல, நம்ம வந்து அதிகமான மார்க் எதிர்பார்த்து குறைவாக வந்துருச்சு, அல்லது வந்து நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னு நினச்சோம் ஆனால் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப மனசு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, கவலையில் இருப்பாங்க. பெற்றோர்களோட ஃப்ரெண்ட்ஸோட கூட பேசாமல் டென்ஷனில் இருப்பாங்க. டென்ஷனே எதுவுமே வேண்டு வேண்டியதில்லை. ஒரு அற்புதமான வாய்ப்பு வந்து தமிழக அரசனுடைய தேர்வக தேர்வான இயக்ககம் வந்து ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, அது மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது அவங்க மார்க் வந்த மார்க்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி மார்க் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மறுகூட்டலுக்கு ரீடோட்டலிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு அப்ளை பண்ணலாம். ஓகேவா? விடைத்தாள் நகல்னா நீங்கள் ஆன்சர் ஷீட் எழுதுனீங்க இல்லையா, அதில் எப்படி மார்க் போட்டிருக்காங்க, என்ன எழுது, எந்த கொஸ்டின் ஆன்சருக்கு எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி, உங்கள் ஆன்சர் ஷீட்னுடைய அந்த பர்டிகுலர் சப்ஜெக்டினுடைய ஆன்சர் ஷீட்டோட ஜெராக்ஸ் காப்பியை வாங்கி பார்க்கலாம். அதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் மறுகூட்டல், அதாவது ரீடோட்டல், அதாவது டோட்டலாக உங்கள் ஆன்சர் ஷீட்டு ஃபுல்லாக டோட்டல் பண்ணி மார்க் போட்டிருப்பாங்க. இப்போ ரொம்ப குறைவாக வந்துருச்சு அல்லது ஃபெயில் மார்க்கே வந்துருச்சு, இவ்வளோ வர வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து மறுகூட்டல் ரீடோட்டல் பண்ணுறதுக்காகவும் அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணுறப்போ உங்கள் ஆன்சர் ஷீட்டை திரும்ப எடுத்து ரீடோட்டல் பண்ணி பார்ப்பாங்க. எகெயின் வந்து பிகினிங்லேருந்து நீங்கள் எழுதின அத்தனை கொஸ்டினுக்கும் கொஸ்டினுக்கும் அதாவது ஆன்சருக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு திரும்ப ரீடோட்டல் பண்ணி அந்த மார்க் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அது வந்து அதே மார்க்காக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். ஸோ எப்படி வேணா இருக்கலாம். இருந்தாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து கவர்மெண்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் அப்ளை பண்ண. ஒன்று மறு டோ ரீடோட்டல் மறுகூட்டலுக்கு அப்ளை பண்ணலாம், அல்லது விடைத்தாள் நகல் வாங்குறதுக்காக அப்ளை பண்ணலாம். ரெண்டுல ஒன்று மட்டும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு தமிழக அரசு தேர்வுகள் இயக்ககம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. என்னையிலிருந்து அப்ளை பண்ணலாம்னா இன்னைக்கே, இன்னைக்கு ஏழாம் தேதி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையிலிருந்தே நீங்க அப்ளை பண்ணலாம். அரசு தேர்வுகள் இயக்ககம், ஓகேவா? அது அந்த வெப்சைட் போய் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மே லெவன்த் வந்து லாஸ்ட் டேட்டு. இன்னைக்கு காலையிலேயே ஓப்பன் ஆயிடுச்சு. லெவன் வந்து eleven five two thousand twenty ஃபோருக்குள்ள apply பண்ணணும். அப்போதான் இம்மீடியட்டாக அதெல்லாம் செஞ்சு உடனே அதுக்கு ரிசல்ட் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அப்ளை பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அரசு தேர்வுகள் இயக்ககம் கேட்டுட்டு இருக்காங்க. இது தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much.